நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது ரேஷன் கடைகளின் மூலம் ஏழை எளிய மக்கள் நிறைய பயன்பெற்று வருகின்றனர். அதன் மூலியமாக ரேஷன் கார்டுகள் இப்பொழுது ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுடன் இணைக்கப்பட்டுள்ளனர். தேசிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தினை ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவுடன் ரேஷன் கார்டுகளை அரசு இணைக்கிறது. இந்த இணைப்பு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெற அனுமதிக்கப்படுகிறது. இந்த திட்டம் புற்றுநோய், இதயம் நோய் மற்றும் கோவிட் நைன்டீன் போன்ற தீவிர நோய்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்கிறது. ரேஷன் கார்டில் உள்ள எந்த குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் ஆயுஷ்மான் கார்டை இணைக்கலாம். தொலைபேசி எண்ணுடன் இணைக்கப்பட்ட ஆதார் கார்டு மற்றும் ஆயுஷ்மான் பாரத் பட்டியலில் உள்ள பயனாளர்களின் பெயர்களை சேர்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் எம்போனல் செய்யப்பட்ட தனியார் மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை கிடைக்கிறது. இந்த முயற்சியானது இந்தியாவில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு அணுகக்கூடிய சுகாதார சேவையை உறுதி செய்வதற்காக ஒரு குறிப்பிடத்தக்க திட்டமாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின் பயன்களை பெறுவதற்கு ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்துள்ளது. இப்பொழுது உங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நிறைய பயன்கள் கிடைக்கும். இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.